ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏராளமான பிரமாண்டமான ஆச்சரியமான சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த பதிவுல ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆச்சரியமான ஒரே ஒரு சிறப்பை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரை கேட்காதவர்கள், கேள்விப்படாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்துடைய இரண்டாவது ஹலீஃபாவாக இருந்தார்கள். உலகத்திலே இருபத்தி இரண்டரை சதுர லட்சம் கிலோமீட்டர் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்திலே பெரும் பெரும் நாடுகள் எல்லாம் இஸ்லாத்துக்குள்ளால் வந்தது. ரோம் பாரசீகம் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரை கேட்டாலே நடுநடுங்க ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஷைத்தான் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டால் நடுங்கிறான். திர்மிதியுடைய ரிவாயத் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அதில் ஒரு சிறப்பு தான் அபு யஅலா அல் மூசிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய முஸ்னதிலே கொண்டு வராங்க. ஒரு தடவை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மஸ்ஜிதுக்குள்ளால உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழைகிறார்கள். இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, ஹத்திஸ்னி பி ஃபதாயிலி உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை பற்றி எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள், எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டவுடன் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், லவ் ஹத்தஸ்துக பி ஃபதாயிலி உமர் முன்து மா லபிஸ நூஹுன் ஃபீ கௌமிஹி. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை காலம் தன்னுடைய கூட்டத்தாருக்கு மத்தியில் இருந்தார்களோ அந்த காலம் வரை நான் சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாருக்கு மத்தியில் எத்தனை வருடங்கள் இருந்தார்கள், எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்ற விடயத்திலே நான்கு கருத்துகள் சொல்லப்படுகிறது. முதலாவது கத்தாதத் இப்னு திஆமா அஸ்-சதூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தார்கள். இது தஃப்சீருல் குர்ஆனில் அதீம் என்ற தஃப்சீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கருத்து ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஆயிரத்தி ஐம்பது வருடங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். இந்த கருத்து இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய துர்ருல் மன்சூர் என்ற தஃப்சீரிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது கருத்து இமாம் வஹ்ப் இப்னு முனப்பிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் வாழ்ந்தார்கள். இது தஃப்சீருல் குர்துபியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான்காவது கருத்து அவுன் இப்னு அபி ஷத்தாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தார்கள். இந்த விடயம் தஃப்சீர் இப்னு அபி ஹாத்திமிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் வருடங்கள் என்று நாங்கள் வைத்துக் கொள்வோம். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாருக்கு மத்தியில் எவ்வளவு காலம் வாழ்ந்தார்களோ அந்த காலம் முழுவதும், அதாவது ஆயிரம் என்று வைத்துக் கொள்வோம், ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்திருந்தார்கள் என்றால் அந்த ஆயிரம் வருடங்கள் விடாமல் தொடர்ச்சியாக நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை நான் சொல்லிக்கொண்டே சென்றாலும் மா நஃபிதத் ஃபதாயிலு உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு முடிவடையாது, காலம் முடிந்துவிடும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை சொல்லி முடிக்க முடியாது என்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்றால் எப்படியாப்பட்ட சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அளவுக்கு அவர்கள் இந்த சிறப்பை அடைவதற்கு என்ன காரணம்? இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் பட்ட கஷ்டங்கள், இஸ்லாத்துடைய விடயத்திலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ரோஷம், அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய வீரம், ஈமானிலே அவர்கள் அவர்களுடைய உறுதி, இது போன்ற காரணங்களின் காரணமாகத்தான் அல்லாஹ் இப்படியாப்பட்ட மிகப்பெரிய அந்தஸ்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார். கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அபிப்பிராயப்படி குர்ஆனிலே கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆயத்துகள் வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போயிட்டு, யா ரசூலல்லாஹ், இந்த கஅபத்துல்லாஹ்ல இருக்கக்கூடிய மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலச்சி இருக்கக்கூடிய இடம், இதற்கு பின்னால் இருந்து தொழுதால் நன்றாக இருக்குமே என்று சொன்னவுடன் அல்லாஹ் பக்ராவுடைய ஆயத்தை இறக்குகிறான். வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, மக்காமே இப்ராஹீமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தை தொழக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். இப்படி ஏராளமான அபிப்பிராயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனங்களாக உலகத்துக்கு இறக்கியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியாப்பட்டவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜாஹிலியா காலத்திலிருந்தே தெரிந்திருந்தது. இதனால தான் புகாரியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வியாழக்கிழமை இரவு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஐயிதில் இஸ்லாம பிஹப்பி ஹாதைனி ரஜுலைனி இலைக், யா அல்லாஹ், உனக்கு விருப்பமான இரண்டு பேர்களில் ஒருவரை கொண்டு இந்த இஸ்லாத்தை உறுதிப்படுத்தியா அல்லாஹ். இன்னொரு ரிவாயத்தில் ஐஸல் இஸ்லாம், இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தி விடியா அல்லாஹ்.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அந்த இருவர் யார்? ஒன்று அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம், இரண்டாவது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்திலே கபூல் செய்தான். அல்லாஹ் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருளினான். வியாழக்கிழமை இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். வெள்ளிக்கிழமை இஸ்லாத்தை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதனால தான் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது எங்களுக்கு வெற்றியாக அமைந்தது. அவர்கள் எங்களுக்கு ஹலீஃபாவாக இருந்தது அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருந்தது. அவர்கள் ஹிஜ்ரத் செய்தது முஸ்லிம்களுக்கு பெரும் ஒரு உதவியாக இருந்தது என்று கூறுவார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது வானலோகத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களும் சந்தோஷமடைய வைத்தது. இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது, அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே இருக்கும் பொழுது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி சொன்னார்கள், என்ன? லக்கதி இஸ்தபுஷர அஹ்லு ஸமா பி இஸ்லாமி உமர் பின் கத்தாப். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக வானலோகத்திலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சந்தோஷம் அடைந்து விட்டார்கள் நாயகமே என்ற சுப செய்தியை வந்து சொன்னார்கள். உலகத்தில் எப்படி உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பேர் இருக்கிறதோ, இதே போல வானத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஃபாரூக் என்று தான் சொல்லப்படும். அதாவது நன்மையை தீமையை பிரித்து காட்டக்கூடியவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இதை இமாம் முஹிப்பு தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரியாதுன் நதிரா ஃபி மனாகிபி அஷரா என்ற சரித்திர நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இன்னும் ஏராளமான சிறப்புகள், அவர்களுடைய வாழ்க்கை அம்சங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பதிவில் தெளிவாக ஒவ்வொரு விடயத்தை பற்றி பேசுவோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.